Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் வந்து கிறிஸ்தவங்கள் ஆகிய நமக்கு வந்து தெரியல அப்படின்னா நம்ம சர்வை பண்றதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா வசனமும் அப்படிதான் வந்து சொல்லுது. விஷயங்கள்லாம் என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். நம்ம இந்த வசனத்தை நம்ம அடிக்கடி நம்ம வந்து நம்ம சேனல்ல நம்ம பார்த்திருக்கோம். ஓசியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள்.
இந்த இடத்துல உண்மையாமே அந்த அறிவுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு விஷயம். கிறிஸ்தவத்துல வந்து ரொம்ப ஒரு விஷயம். நான் கிறிஸ்தவனா இருக்கேன், ஏதோ நான் பைபிள் படிக்கிறேன், சர்ச்சுக்கு போறேன், ஏதோ காணிக்க கொடுக்குறேன்.
இயேசுவை ஏத்துட்டேன் அவ்வளவுதான், எனக்கு நான் அப்படியே பரலோகம் எனக்கு நிச்சயம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. இயேசுவை ஏத்துக்கிட்டோம்னா இயேசுவை பத்தின அந்த நாலேஜ் வந்து நமக்கு வந்து நிறைய அந்த உலகத்தை பத்தி, இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு உலகம், இந்த ஆண்டவரை பத்தின அந்த உலகத்தை பத்தி நம்ம இன்னுமே நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
அதான் வேதத்தை வந்து நம்ம நல்லா படிக்கணுங்கிறது வந்து சொல்றாங்க.
அதுக்கு முக்கியமா நமக்கு ஆர்வம் இருக்கணும். நிறைய பேர் இன்னைக்கு வந்து சொல்றாங்க, உபதேசம் பண்றாங்க. முன்னாடி இருக்கிறத விட இப்போ வந்து கடல் போல நமக்கு வந்து நாலேஜ் வந்து இருக்கு. ஆனா நமக்கு கத்துக்கிறதுக்கு நமக்கு ஆர்வம் இருக்கா? அந்த ஞானத்தை, அந்த அறிவை பெற்றுக்கொள்கிறதுக்கு நமக்கு ஆர்வம் இருக்கான்றதான் நமக்கு இந்த இடத்துல முக்கியம்.
கண்டிப்பா. என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியும் ஞானத்தை நீ சம்பாதித்துக்கோ அப்படின்னு ஆண்டவரே சொல்றாரு.
ஞானத்தை சம்பாதி அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்றாரு. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கிறிஸ்தவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, ஆண்டவர் வந்து எப்பயுமே பேசிக்கொண்டேதான் இருக்கிறாரு. அந்த கேக்குற பக்குவம் நமக்கு இருக்கா, அந்த மெத்தடை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோமான்றதான் முக்கியமான ஒரு விஷயம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாங்க வந்து சின்ன வயசுல வந்து எப்படின்னா ஸ்கூல் கிளம்பும் போது ஒரு ரேடியோல வந்து ஒரு மெசேஜ் வரும். அந்த ஒரு 6, 5:30 to 6ன்னு நினைக்கிறேன்.
விஸ்வானி
அந்த விஸ்வவாணி ப்ரோக்ராம்ல வந்து இப்பயும் இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
கரெக்டா? ஆமா, கரெக்டா அந்த 6 மணி
ஆனா வந்து அப்ப வந்து எங்களுக்கு வந்து அது ஒண்ணுதான் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கறதுக்கான ஒரு இதா இருக்கும், பிளாட்ஃபார்மா இருக்கும்.
பிளாட்ஃபார்மா இருந்துச்சு காலையில.
அதுல ஒரு
ஏன்னா வீட்டுல வந்து டிவி கிடையாது. ஏன்னா டிவி நான் சின்ன வயசுல இருந்தே யூஸ் பண்ணதில்லை. ஸோ நமக்கு வந்து அப்ப வந்து இந்த ரேடியோ தான். அந்த ரேடியோவை கரெக்டா அந்த பாயிண்ட்ல வைக்கணும். அந்த பாயிண்ட்ல வச்சாதான் அந்த அதுவும் அந்த டைமிங்க்கு கரெக்டா அந்த 5:30ல இருந்து 6 மணி வரைக்கும் தான் அந்த இது இருக்கும். கரெக்டா அந்த 6 மணிக்கு தான் அந்த கடைசியா ஒரு வாக்குத்தத்த வசனம் சொல்லுவாங்க.
அந்த வாக்கு தத்தத்தை வந்து நாங்க எங்க குடும்பத்துல எல்லாருமே அதை பிலீவ் பண்ணுவோம். அன்னைக்கு ஆண்டவர் எங்களோட பேசி அன்னைக்கு ஃபுல்லா வழி நடத்துற ஒரு வசனமா அந்த வாக்கு தத்தத்தை மட்டும் தான் நாங்க நினைப்போம். அப்ப என்னன்னா சில நேரம் வந்து அந்த கனெக்ஷன் கட் ஆகுற மாதிரி நம்மளால கரெக்டா அந்த வைக்கும் போது அந்த இரைச்சலா இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து கரெக்டா வராது. கரெக்டா அந்த 5:55, அந்த 5:55, அந்த 58க்கு வந்து கரெக்டா அந்த வாக்குத்தத்த வார்த்தை வரும்.
வசனம் சொல்லுவாங்க.
வேகமா வச்சுட்டு இருப்போம், அது எப்படியாவது அந்த வார்த்தையை
எப்படியா அந்த ஆனா அந்த அந்த இதுலலாம் அந்த பாயிண்ட்ல வச்சாதான் வந்து, இல்லைன்னா நம்ம லைட்டா அடுத்த எஃப்எம் போயிட்டோம்னா அடுத்து அந்த இதுக்கு வந்து மாறிடும், அடுத்தது வந்துடும்.
வேற இது வந்துரும்.
சோ நம்ம அந்த அந்த இதை மட்டும் தான் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில
இது ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ரேடியோ வந்து எல்லாருக்குமே அந்த காலத்துல இப்போ பிறந்த பிள்ளைங்களுக்கு தான் தெரியாது.
இப்பதான் தெரியாது, இப்ப இருக்க பிள்ளைங்களுக்கு தான் தெரியும், நமக்கு அந்த இதெல்லாம் தெரியும். அதுலயும் ஒரு சில கரெக்டா கரெக்டா 6 மணி அப்படின்னு அவங்க லைட்டா வசனம் சொல்ல அந்த 6:02 அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரு சில நேரம் 6 மணிக்கு கரண்ட் போயிடும்.
கரண்ட் போயிரும்.
கரெக்டா 6 மணிக்கு கரண்ட் போயிடும். அந்நேரம்லாம் எங்களுக்கு என்னமோ அந்த நாளே அப்படியே ரொம்ப சோகமா தொடங்கின மாதிரியும் மூச்சியை திரு திருன்னு வச்சுக்கிட்டு ஐயோ அப்படின்ட்டு உட்கார்ந்துருப்போம். அந்த ஒரு
ஐயோ இன்னைக்கு என்ன வாக்குத்தத்தம் வந்துச்சு, என்ன சொன்னாங்கன்னு. அப்ப இந்த இடத்துல வந்து நம்ம அது வைக்காததுனால அந்த மெசேஜ் இல்லாம இல்ல, அந்த மெசேஜ் இருக்கதான் செய்யுது.
உம் உம்
அவங்க வந்து எப்பயுமே போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா நம்ம அந்த அந்த டியூன் அந்த அந்த இது கரெக்டான இதுக்கு நம்ம பொசிஷன் போனா மட்டும்தான் அந்த வார்த்தை கேட்க முடியும்.
உம் உம்
அதே மாதிரிதான் ஆண்டவர் நம்மகிட்ட எப்பயுமே பேசிட்டே தான் இருக்காரு.
பேசிட்டு தான் இருக்காரு.
ஒண்ணு வார்த்தை மூலமா பேசுவாரு, இல்ல டைரக்டா நம்மகிட்ட பேசுவாரு, இருதயத்துல பேசுவாரு, ஏதோ மூலமா நம்மகிட்ட கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு.
உம்
ஆனா நம்ம வந்து அந்த பிரசன்னத்துக்குள்ள போய் கரெக்டான அந்த இதுக்குள்ள போகணும். அந்த எப்படி கரெக்டான பாயிண்ட்ல வச்சு நம்ம கரெக்டான வச்சாதான் அந்த சத்தத்தை நம்ம கேட்க முடியும்.
உம்
இல்ல நம்ம மிஸ் பண்ணிடுவோம்.
லைட்டா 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 ஒரு பாயிண்ட், இப்ப 0 பாயிண்ட், இப்ப 5.5ல வைக்கணும்னு வைங்களேன். 5.5லனா 5.5ல தான் நம்ம அந்த எஃப்எம் அந்த இதுல வந்து நம்ம வைக்கணும். இதே 5.6ல வச்சா கூட இன்னொரு ப்ரோக்ராம் ஓடும். 5.7 இல்லைன்னா 5.4ல இந்த சைடு வச்சா கூட இந்த சைடு வேற தான் ஓடிட்டே தான் இருக்கும். சோ நம்ம அந்த பர்டிகுலர் அந்த பாயிண்ட்லனா அந்த பாயிண்ட்ல நம்ம போய் இருந்தா மட்டும் தான் நம்ம அந்த இதை வந்து கேட்க முடியும்.
இப்ப நீங்க கேட்கலாம், சரி இப்ப நான் ஆண்டவரோட அந்த பிரசனத்துக்குள்ள போகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், இப்ப எப்படி இப்படிலாம் போறது அப்படின்னா அதுக்குதான் நாங்க வந்து ஒரு இன்னொரு வீடியோல டீட்டெயில்டா ஒரு 4 மெத்தட் சொல்லிக்கோம்.
ம்
இப்ப அதை பேசிக்கா மட்டும் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து மியூசிக்.
ம்
நம்ம வந்து ஒரு நல்ல இசை, ஆண்டருடைய பாடல்கள் மூலமா, இல்லைன்னா ஆண்டருடைய அந்த இசை மூலமா, இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்,
மியூசிக், அந்த வாசிப்பு, அந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்னு சொல்லுவாங்க. ஸோ பாட்டே இல்லாம அந்த மெலோடியா அந்த மியூசிக் மட்டும் அந்த ப்ளே பண்ணுவாங்க. அந்த ப்ளே பண்றதுலயே நம்ம அந்த ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியும்.
அதுக்குள்ளேயே நம்ம வந்து போகலாம்.
ம்
ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ஆண்டவரை வந்து துதிச்சு பாடுற மூலமா, மியூசிக்கே என்கிட்ட கிடையாது அப்படின்னு எல்லா நேரமும் நம்ம மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டோடய இருக்க முடியாது. சும்மா துதிச்சு பாடுறது மூலமாவும் ஆண்டவருடைய பிரசனத்துக்குள்ள போயிடலாம்.
ம்
மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா prayer. கண்டிப்பா prayer மூலமா ரொம்ப நல்லா போகலாம். ஆனா prayer வந்து எல்லாருமே
ரொம்ப ஆர்வப்பட்டு உள்ள போய் அப்படி இருப்பாங்களோ தெரியாது.
விருப்பப்பட்டு ஆண்டவருடைய பிரசனத்துக்குள்ள போக முடியாது. மேக்சிமம் எல்லாருமே ஃபர்ஸ்ட் புஷ் வந்து மியூசிக் மூலமா கொடுத்துட்டு தான் அடுத்து செட்டு, அடுத்துதான் ப்ரேயருக்குள்ள போவாங்க.
மியூசிக்கா தான்.
அது வந்து கொஞ்சம் டிசிப்ளினான ஆட்கள் பண்ண வேண்டிய ஒரு இதுதான்.
ம்
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ப்ரேயர்ல தான் ஆண்டவர் சமூகத்துக்குள்ள.
ஒரு ரொட்டீன்ல வந்து நம்ம வச்சுக்கிட்டே வந்தோம்னா அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து prayer வந்து சொல்ல மாதிரி டெய்லியும் அந்த ஒரு ப்ரேயர்லயே இருந்துட்டு வரவங்களுக்கு வந்து அந்த prayer வந்து பெருசா வந்து ஒரு பேர்டனா தெரியாது. ஒரு சில ஆட்கள்லாம் என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் அந்த ஜெபத்தையே இருக்குது. ஆனா அதை துதி பார்த்தோம்னா அது ரொட்டீனா அவங்களுக்கு வந்து ரொம்ப கேஷுவலா வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த அந்த இதெல்லாம் வந்து இருக்கும். இந்த ப்ரேயருங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கும்.
அதுக்கடுத்து நான்காவதா நம்ம ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள எப்படி சீக்கிரம் போயிடலாம் ஆண்டவருடைய வார்த்தை கேட்க முடியும் அப்படின்னா, நம்ம பிரைவேட் prayer வந்து ரொம்ப, அந்த prayer லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கதவை அடைச்சிட்டோ இல்ல ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு இயற்கையான ஒரு இடத்துக்கு போயோ, இல்ல அட்லீஸ்ட் எதுவுமே இல்லை எனக்கு ஒரு மொட்டை மாடி தான் இருக்கு, மொட்டை மாடிக்காவது போய் யாருமே இல்லாம ஒரு காமான ஒரு பிளேஸ்ல நம்ம ஆண்டவருடைய பிரசன்னத்தை வந்து உணரலாம்.
இதுதான்.
இந்த மாதிரி மூலியமா தான் நம்ம ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள ஈஸியா வந்து போய் ஆண்டவரோட கம்யூனிகேட் நம்ம வந்து பண்ண முடியும், அவர் சத்தத்தையும் நம்ம கேட்க முடியும். அடுத்து ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா, பிசாசு வந்து எதை பத்தின நாலேஜ் நமக்கு அதிகமா இருக்கணும் அப்படின்னா, பிசாசு வந்து நம்மளை வந்து ஈஸியா வந்து ரிச் ஆக்கிடலாம், ஒரு ஃபேமஸாவும் ஆக்கிடலாம். நம்ம வந்து ரொம்ப காலங்காலமா உட்காந்து ஆண்டவர்ட்ட வந்து உட்காந்து prayer பண்ணிட்டு இருப்போம். அப்போ ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் வந்ததுமே ஓகே நம்ம இதுக்குள்ள நம்ம போயிடலாமா அப்படின்னு நினைப்போம். அங்கதான் நமக்கு செக்கே வைப்பான். நம்மளுடைய ஆத்துமாவை இழந்துதான் நம்ம அங்க உள்ள போறோம்னு அர்த்தம்.
என்னைக்குமே வந்து அவன் வந்து ஒரு ஒரு இது இல்லாம அவன் வந்து ஈஸியா நம்ம நினைக்கலாம். இன்னைக்கு போய் நம்ம ஒரு பணத்தை கொடுத்துட்டோ ஒரு இதை வச்சோ ஒரு ஒரு சாதாரணமா ஒரு ரிச்சுவல் பண்ணியோ நம்ம வந்து இன்னைக்கு இது அடைஞ்சிட்டோம்னு கண்டிப்பா கிடையாது. உங்களுடைய ஆத்மா இல்லாட்டினா ஒரு பிளட் ஏதோ ஒண்ணு அவன் வந்து இல்லாம நமக்கு எதையுமே அவன் தரமாட்டான். ஆண்டவர் மட்டும்தான் எதையுமே எதிர்பார்க்காம நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்குறவரு. அவன் வந்து அப்படி கிடையாது. ஒருவேளை நமக்கு வேணா அந்த நாலேஜ் இல்லாம இருக்கலாம், பிற்காலத்துல எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அந்த நாலேஜ் வரலாம்.
கண்டிப்பா.
நிறைய பேர் வந்து இது பண்ணிட்டு கடைசியா ஒரு சில நேரம் உயிரை கூட எடுத்துரும். அது உயிரை கூட இல்ல, உயிரை எடுத்துரும், அவ்வளவுதான். அந்த ஆத்மாவை வந்து அது நரகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு அது ரெடியா வச்சிரும். அது உடன்படிக்கை, அந்த ஆத்மாவோட ஃபர்ஸ்ட் உடன்படிக்கை பண்ணிட்டு தான் அந்த நாலேஜ் நமக்கு இல்லாட்டினா கூட, ஆனா அதுவே அதோட ரூல்ஸ் படி அது பண்ணிக்கும்.
அப்போ ஒரு கிறிஸ்தவங்களா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்ப நீங்க நினைக்கலாம் எல்லா நேரமே வந்து அப்ப பிசாசு நம்மகிட்ட டைரக்டா டீல் பேசுவான்னா தான் கிடையாது. மனுஷங்க உருவத்துல வரும், சில நேரம் ட்ரீம்ஸ் மூலமா வந்து நடக்கும். அந்த மாதிரிலாம் நான் வந்து நிறைய கேள்விப்படவும் செஞ்சிருக்கேன். நான் எனக்குமே அந்த மாதிரிலாம் டீலிங் பேசுறதுக்குலாம் அந்த மாதிரிலாம் வரவும் செஞ்சிருக்கேன். அந்த மாதிரி இப்போ ஒரு எல்கைக்குள்ள போகும்போது அந்த எல்லை பிசாசோடைய இது வரும், நிறைய விஷயம் இருக்கு. ஆனா ஒரு விஷயம், ஒரு பாவத்துக்காக நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணி நீங்க ஒரு ஆசீர்வாதத்தை பெறீங்க அப்படின்னா அது வந்து பிசாசோட நீங்க டீல் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
ஏன்னா ஆத்மாவன்ட்ட வித்தாலே அவனுக்கு பொறுத்த அளவுக்கு நரகத்துக்கு ஆத்மாக்கள் வேணும், பரலோகத்தோட அவன் நரகத்துக்கு தான் ஆத்மாக்கள் வேணும்னு அவன் பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்கான். சோ உங்க ஆத்மாவை வந்து அவன் நீங்க வந்து நரகத்துக்கு வந்து ஒரு டிக்கெட் வாங்கி வச்சுட்டீங்க, நம்ம வந்து பரலோகத்துக்கு டிக்கெட் வாங்க நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க ஆட்டோமேட்டிக்கா நரகத்துக்கு வந்து நம்ம டிக்கெட் வாங்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம்.
நீங்க ஒரு ஆபீஸ்ல வந்து உனக்கு இந்த விஷயம் நீ பண்ணாதான் உனக்கு ப்ரொமோஷன் அப்படின்னு ஒரு வந்து ஒரு ப்ரெஷர் வருது, ஒரு பாவம், அந்த பாவத்தை தான் பண்ண சொல்றாங்க அப்படின்னா அதை நீங்க வந்து அதுதான் பிசாசு உங்களோட வைக்கிற டீல், நீ இது பண்ணாதான் இது அப்படின்னு சொல்லி. இப்போ ஒருத்தவங்க திருமணம், நீங்க ஏற்கனவே ஆண்டவர் அறிஞ்சுக்கிட்டீங்க, எல்லாமே இது பண்ணிட்டீங்க, ஓகே இயேசுவை மறுதளிச்சுதான் நீ என்னை திருமணம் பண்ணணும், இயேசுவே வேண்டாம் நீ மறுதளிச்சுதான் என்னை திருமணம்னா அங்கதான் பிசாசு உங்கள்கிட்ட டீல் பேசுறான் அப்படின்னு அர்த்தம். இந்த ஒரு பேசிக் நாலேஜ் வந்து நம்ம கண்டிப்பா வேணும். இல்ல அப்படின்னா நம்மளால அந்த இதுல வந்து சர்வை பண்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, ஆவிக்குரிய உலகத்தை பத்தின நாலேஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு இப்ப நீங்க கரண்டா இப்ப நீங்க உங்களுக்கு ஜீரோ நாலேஜ் கூட இருக்கலாம். எனக்கு ஆவிக்குரிய உலகத்தை பத்திலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. இப்ப நம்ம சேனல்ல நீங்க ஓபன் பண்ணி
எனக்கு தெரிஞ்சு 2024 போன வருஷத்துல இருந்தே நம்ம நிறைய போட்டுட்டு இருக்கோம்.
வீடியோ வந்து இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேற்பட்ட வீடியோஸே இருக்கும்.
நிறையவே இருக்கும். ஏன்னா 2 வருஷமா நம்ம வந்து இப்ப பேசிட்டே இருக்கோம். ஏன்னா 2024 போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணதே இப்ப வந்து இந்த இயர் எண்டிங்கே வரப்போகுது. இப்ப நம்ம 8 மாசம் முடிஞ்சிருச்சுல. ஸோ இந்த 2 வருஷத்துக்குள்ள நீங்க சேனல் இருக்க வீடியோ நீங்க பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவு வந்து நாலேஜ் வந்து உங்களுக்கு ஓரளவு இல்லை, ஓரளவே நல்லாவே ஒரு ஓரளவு நீங்க வந்து அதை நல்லா நோட்ஸ் எடுத்து டைரி எடுத்து உட்காந்து ஒவ்வொரு வீடியோலும் என்ன சொல்றோம் வாரோம் அப்படிங்கிறத நீங்க வந்து பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவு தெரியும்.
அந்த வசனங்கள் எதுவுமே.
உம்
இப்போ ஒரு சில பேர் கூட நினைப்பாங்க, எதுக்காக ஒரே ரிலேட்டட் டாபிக்ஸ் வந்து போடுறாங்க அப்படின்னு மாதிரி கூட ஒரு சில பேர் கேள்வி இருக்கிறோம்.
உம்
நிறைய இருக்கும்ல, எதுக்காக இதை பத்தியே பேசணும்?
உம்
எப்பயுமே ஒரு விஷயத்தை பத்தி நீங்க அறிஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுல ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ற அளவுக்கு, ஒரு PhD degree பண்ற அளவுக்கு, அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் நீங்க கத்துட்டேன்னு வைங்களேன், நீங்க தான் அதுல நீங்க தான் டாப். ஆண்டவர் உங்களுக்கு வந்து எதை குறிச்சனாலும் உங்களுக்கு வெளிப்படுத்தலாம்.
உம்
உங்க சரௌண்டிங்ல என்ன நடந்தாலும் ஆண்டவர் வெளிப்படுத்துறது வந்து ஆண்டவர் சொல்லியிருக்காரு, என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு நான் வெளிப்படுத்தாம நான் எதையுமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு.
உம் நாம எதையுமே செய்ய மாட்டேன்.
ஆண்டவருடைய வார்த்தை வந்து அப்படிதான் சொல்லுவேன். அப்ப வந்து உங்களோட சரௌண்டிங்ஸ்ல என்ன நடக்குது எல்லா விஷயமே வந்து ஆண்டவர் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் வெளிப்படுத்துவார்.
உம் நிறைய நேரம் அப்போ தீர்க்கதரிசிகள்னா அவங்க அதுக்குன்னே அழைக்கப்பட்டிருக்கோம், அவங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே நடக்கும் அப்படி கிடையாது. நீங்க அதை ஆர்வப்பட்டு நம்ம இது பண்ணோம்னா ஆண்டவர் நமக்கே வந்து வெளிப்படுத்தி கொடுப்பாரு.
அந்த காலத்துல தீர்க்கதரிசிகள் புத்திரருக்குன்னே ஒரு ஸ்கூல் இருந்துச்சு, ஸ்கூல் ஆஃப் the ப்ராஃபட்ஸ்ன்னு.
ஸ்கூல்.
அதாவது அந்த ஒரு ப்ராஃபட் இருப்பாரு, அவங்ககிட்ட போய் இந்த சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் உட்காந்து இவங்க அவங்க வீட்டுல பிறக்கிற பிள்ளைங்க எல்லாம் உட்காந்து அவங்க லேர்ன் பண்ணுவாங்க.
எப்படி தீர்க்கதரிசனத்தை இந்த மண்டலத்துல எப்படி பார்க்கணும்
இப்ப நம்ம என்ன நினைப்போம்னா ப்ராஃபட்டிக்னா அது எல்லாமே லேர்ன் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன நினைப்போம்னா, ஓகே தீர்க்கதரிசனம்னா ஏதோ ஆண்டவரா ஒரு நாள் வந்து மேஜிக்கா நம்மகிட்ட பேசுவாரு.
நமக்கு.
அவங்க அந்த அங்க போய் பழகிருக்காங்க. ஆக்சுவலி அந்த எப்படி நீங்க வாழணும், எப்படி ஆவிக்குரிய உலகத்தை பார்க்கணும், அதுக்கு முன்னாடி நீங்க எப்படி prayer பண்ணணும்,
உம் அப்படியே சவுல சொன்ன பார்த்தேன், அவர் வந்து கமாலியேல் பாதத்து நிறைய வந்து ஒரு நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டாரு அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் வந்து நம்மளுமே அவங்க அந்த காலத்துல வந்து திக்குதிசை புத்திரர்கள் வந்து அப்படிதான் கத்துக்கிட்டாங்க.
கற்றுக்கொண்டுதான் அவங்க வந்து இது பண்ணிருக்காங்க.
உம்
நிறைய பேருக்கு இது வந்து புரியாம இல்ல ஆண்டவரா வந்து என்னைக்காவது வந்து பேசுவாரு, என்னைக்காவது அவருடைய சத்தத்தை நான் கேட்பேன்.
கண்டிப்பா அதுக்காக வந்து அந்த மாதிரி உள்ளவங்ககிட்ட தான் பேசுவாங்க. இல்ல காமன் பீப்புளுக்கும் ஆண்டவர் பேசுவார். அந்த ஆமோஸ் அவர்லாம் வந்து சொல்லுவாரு, நானும் சாதாரணமா இருந்தேன், என்கிட்ட வந்து ஆண்டவர் வந்து பேசியிருக்காரு, விருப்பம் இருந்தா நீங்க கேளுங்க அந்த மாதிரி வந்து அவர் சொல்லுவார். சோ அவர் சாதாரண ஒரு ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தாதான ஒரு மனிதர்கிட்டயும் ஆண்டவர் வந்து பேசுவார். அந்த அந்த உம்
ஒரு சில பேருக்கு இப்ப நம்ம பொதுவா உலகத்திலேயே சொல்லுவாங்க, ஒரு ஸ்கில் வந்து ஒரு சில பேருக்கு இயற்கையா வரும்.
உம்
ஆனா இயற்கையா உங்களுக்கு வராட்டியும் பரவாயில்ல, அதை லேர்ன் பண்ணியாவது அந்த ஸ்கில்லை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
லேர்ன் பண்ணி உம்
இதே மாதிரிதான் நம்மளும் வந்து இப்ப வந்து பண்றோம். இப்ப ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டை பத்தி ஒரு சில பேருக்கு அறிவு வந்து ஜென்ரலாவே இருக்கும்.
உம்
அவங்க வந்து ரட்சிக்கப்பட்டவங்களே கிடையாது, ஆனா அவங்களுக்கு வந்து அந்த நாலேஜ் வந்து இருக்கும்.
உம்
அவங்களுக்கு அவங்க நம்ம வந்து ஆவிக்குரிய கண்களால பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் அவங்க வந்து பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க.
உம்
அவங்களுக்கு இயேசுவை பத்தியே தெரியாது, அவங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டை பத்தி அவங்களுக்கு ஃபுல் நாலேஜ் வந்து அவங்களுக்கு இருக்கும்.
உம்
ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அது ஆல்ரெடி ஒரு ஸ்கில் ஆயிடுச்சு.
உம்
அவங்களுக்கு அந்த வந்துருச்சு, அவங்களுக்கு ஆல்ரெடி வந்துருச்சு.
ம்.
ஆனா இப்ப நம்மளுக்கு வந்து கிறிஸ்தவங்களா இருக்க நம்மளுக்கு வந்து நம்ம நிறைய விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ஒரு வீடியோலயே ஃபுல் நாலேஜும் உங்களுக்கு வந்து சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
அதுக்குதான் பிச்சு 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 வந்து நாங்க நிறைய வீடியோஸா வந்து போட்டிருக்கோம்.
ம்.
அதான் ஜெமி சொன்ன மாதிரி ஒரு நோட் எடுத்துட்டு உட்காந்து நீங்க ஃபுல்லா நீங்க ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் உட்காந்து பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதுங்க.
ம். ம்.
இப்ப நாங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டக்கு அப்புறம் தான் ஆண்டவர் வந்து உங்களுக்கு சொல்ற அளவுக்கு.
ஃபர்ஸ்ட் நீங்க கத்துக்கோங்க, அதுக்கடுத்து ஆண்டவர் உங்களுக்கு ப்ராக்டிக்கலா கத்துக்க வைப்பார். நீங்க என்னதான் வந்து நீங்க நம்ம வந்து ஒரு புக்கை படிச்சோம், நம்ம அந்த வீடியோ பார்த்தோம், நீங்க ஒரு நாலேஜ் வந்து நீங்க கெயின் பண்ணலாம். ஆனா உங்களுக்கு எப்பயுமே அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் தான் உங்களுக்கு இன்னுமே ஒரு நாலேஜை கத்துக் கொடுக்கணும்னு வச்சுக்கலாம். ஆனா அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொஞ்சம் மாசம் இந்த நாலேஜ் வந்து நம்ம தியரட்டிக்கல் நாலேஜ் வந்து நமக்கு தேவைப்படுது.
கண்டிப்பா.
அந்த தியரட்டிக்கல் நாலேஜ் இருந்தா தான் நம்ம ப்ராக்டிக்கலே நம்மளால வந்து இது பண்ண முடியும். அதனால நீங்க வந்து கண்டிப்பா இந்த தியரட்டிக்கல் நாலேஜ் நீங்க கொஞ்சமாச்சும் நீங்க வந்து நல்லா லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆவிக்குரிய உலகத்தை பத்தி அப்பதான் உங்களுக்கு பிசிக்கலாவும் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாவும் ஆண்டவர் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க வந்து ஈஸியா இருக்கும்.
எனக்கு இந்த வருஷம் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த அப்போஸ்தலர் பவுல் வந்து சொல்லுவாரு, நான் மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டேன். அப்ப அப்போஸ்தலர் பவுலுக்கு ஏற்கனவே அது 3 வானம் இருக்குன்னு தெரிஞ்சனாலதான் அவர் ஆண்டவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட தெரியுது.
ஸ்பெசிபிக்கா சொல்றாரு.
இல்ல இப்ப நம்மள மாதிரி ஆட்களுக்கு நம்ம வந்து ஆண்டவர் மூன்றாம் வானம் வரைக்கும் போகணும், ஐயோ பவுலுக்குலாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுப்பா அப்படின்னு நம்ம நினைப்போம்.
ம். ம்.
ஆனா ஆக்சுவலி நமக்கு கூட்டு போயிருப்பாரு, ஆனா நமக்கு அது மூணாம் வானனே தெரிஞ்சிருக்காது.
ம். ம். தெரிஞ்சிருக்காது.
இப்ப ஃபர்ஸ்ட் அந்த நாலேஜ் முத வேணும். முத வானம் எப்படி இருக்கும், ரெண்டாவது வானம் எப்படி இருக்கும், மூன்றாவது வானம் எப்படி இயங்குது அப்படின்றது.
ம். ம்.
இப்ப நிறைய பேர், ஒரு சில பேர் நான் வந்து கேப்ரியல் தேவதூதரை பார்த்தேன் அப்படின்பாங்க.
ம்.
ஒரு சில பேர் வந்து நான் வந்து கேருபீனை பார்த்தேன்பாங்க.
ஸ்பெசிபிக்கா சொல்லுவாங்க.
மொத கேப்ரியல் தேவதூதர் எப்படிப்பட்ட தேவதூதர், அவர் எப்படி இருப்பான்ற நாலேஜ் அவருக்கு அவங்களுக்கு இருந்தனால்தான் அவங்க ஸ்பெசிஃபிக்கா அதை பார்த்ததுமே நான் இதை பார்த்தேங்கிறாங்க.
ம். ம். ம்.
இல்ல ஒரு சில பேர் நான் வந்து இந்த விக்கிரகத்தை ஸ்பெசிஃபிக்கா பேர் சொல்லி இந்த விக்கிரகத்தை நான் பார்த்தேன் அப்படின்பா.
ம்.
அப்ப அந்த விக்கிரகத்தை பத்தின நாலேஜ் அவங்களுக்கு இருக்கு, ஆல்ரெடி இருந்தனாலதான் சொல்றாங்க.
ம்.
இல்ல ஒரு சில பேர் வந்து எனக்கு இந்த தேசத்தை பத்தி ஆண்டவர் வந்து எனக்கு சொன்னாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
உதாரணத்துக்கு அமெரிக்கானே வச்சுக்கோமே, அமெரிக்காவை பத்தி ஆண்டவர் சொல்றாரு. இப்ப சில நேரம்லாம் ஆண்டவர் வந்து அமெரிக்காவை பத்தி நான் உனக்கு சொல்றேன் மகளே அப்படின்லாம் சொல்லி காமிக்க மாட்டார்.
ம். சொல்ல மாட்டாரு.
அந்த ஊர்ல இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்த காமிக்கலாம், இல்ல அந்த ஊருடைய பிளாக், அந்த தேசத்துடைய பிளாக் வந்து காமிக்கலாம்.
ம். ம். அந்த ஊர்ல இருக்கதான ஒரு பெரிய நபரா இருக்கலாம். ஏதோ ஒரு பெரிய நமக்கு வந்து ஓரளவு நாலேஜ் இருக்க இந்த இவங்களை பார்த்தாலே உங்க அமெரிக்கன்பா அப்படின்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து அவங்க சொல்லாமே நம்ம கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருக்க ஒரு நபரை காமிக்கலாம்.
இப்ப அந்த மாதிரிதான் இப்ப கேரளா முதல்வரை பத்தி, கேரளா ஒரு ஸ்டேட்டை பத்தி இப்ப ஜெமிக்கிட்ட ஆண்டவர் வந்து பேசணும்னு நினைக்கிறாங்க வைங்களேன்.
ம்.
இப்போ கேரளா முதல்வரோட பேரை வந்து ஆண்டவர் வந்து சொல்றாரு.
ம்.
ஆக்சுவலி அவர் தான் முதல்வர்னே தெரியல அப்படின்னா கேரளா பத்தி தான் பேசுறாருன்னு எப்படி தெரியும்?
ம். ஆமா.
ஏதோ ஒரு பேர் வருது, ஏதோ ஒண்ணு தோணுது
ஏதோ இப்ப நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதோ ஒரு எவனோ ஒருத்தன் நமக்கு சுத்தி இருக்கிறவனை பத்தி ஆண்டவர் ஏதோ சொல்றாரு நம்ம நினைச்சுப்போம்.
அப்படின்னு நம்ம நினைப்போம். சோ அந்த நாலேஜ் கெயின் பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டை பொறுத்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம். ஸோ இத்தனை நாள் நம்ம ஒரு சில நாள் நம்ம வேஸ்ட் ஆக்கி இருந்தாலும் இனி வர காலத்துல நம்ம நிறைய கிறிஸ்தவத்தை பத்தின நிறைய நாலேஜை வளர்த்துக்கோங்க. நிறைய ஆத்தர்ஸ் வந்து கிறிஸ்தவ ஆத்தர்ஸ் புக் எழுதியிருக்காங்க. நிறைய பைபிள்லயே இன்னும் கொஞ்சம் வந்து நீங்க பைபிள்லயே நீங்க படிக்கணும். பைபிள்லயே நிறைய விளக்க உரைகள்லாம் இருக்கு. நெட்ல பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஸ்பெசிஃபிக்கா இப்ப இவங்கள பார்த்தோம்னா இவங்கள மாதிரி வேணும், ஸ்பெசிஃபிக்கா ஒரு கண்டென்ட் எடுத்து அவங்கள பத்தி, இப்ப பவுல்னா பவுலை பத்தியே நிறைய படிங்க. அவர் என்னெல்லாம் பண்ணாரு, அவரெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு விஷயங்களை பத்தி, தேவதூதர்களை பத்திலாம் இல்ல தீர்க்கதரிசிகளை பத்தி இருக்கலாம். உங்களுக்கு ஆவியானவர் எதுல உங்களுக்கு அதிகமான உங்களுக்கு பேர்டன்.
பேர்டன், எந்த பேர்டன் ஆண்டவர் கொடுக்காரோ நீங்க அதை பத்தி நீங்க வந்து படிக்கலாம். இப்ப முன்னாடிலாம் வந்து ஒவ்வொரு இதை பத்தி நான் வந்து படிப்பேன், ஒவ்வொரு விஷயத்த பத்தி நாலேஜ் வந்து தேடுவேன். இப்ப ரீசெண்ட் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் டெலிவரன்ஸை பத்தி தான் ஆண்டவர் வந்து எனக்கு வந்து நல்லா அதை தான் லேர்ன் பண்ணவே சொன்னார். அப்ப நான் ஃபர்ஸ்ட் வந்து லேர்ன் பண்ணதே டெலிவரன்ஸ். நான் ஃபுல்லா விற்கிறேன். ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த அளவுக்கு, நம்ம கண்ட்ரிஸ் இந்த இந்தியாவை பொறுத்த அளவுக்கு விக்கிரகங்கள் தான்.
சார் விக்கிரகங்கள் தான் அதிகம்.
வெளிநாட்டுல வந்து பாவங்கள் வந்து எந்த அளவு தலை ஓங்கி இருக்கோ, இங்க வந்து தெருவுக்கு தெரு விக்கிரகம் தான். சோ இந்த விக்கிரகத்தை பத்தி தான் நம்ம வந்து நிறைய வந்து லேர்ன் பண்ண வேண்டிய ஆவியானவர் என்னை அப்படிதான் நடத்தினாரு. இப்போ வந்து நிறைய விஷயம் ஆண்டவர் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாரு. அதெல்லாம் எந்த காலேஜ்ல போயும் கத்துக்க முடியாது, அப்படி ஒரு காலேஜும் கிடையாது.
எந்த ஒரு ஊழியக்காரங்களா இருக்கலாம், யாருமே அப்படிலாம் நம்ம உட்காந்து ஒரு பைபிள் ஸ்டடி வச்சு கத்துக்க முடியாது. வேதத்திலயும் வந்து நம்ம உட்காந்து வேதம் முழுசா நமக்கு வந்து இப்படி கத்துக்க இது பண்ணணும்னு நமக்கு வந்து அப்படியும் கிடையாது. ஏன்னா வேதத்திலேயே அநேக விக்கிரகங்கள் இருக்கு.
விக்கிரகங்கள் இருக்கு.
ஆனா இப்ப
ஆனா இப்ப நம்ம கிட்ட கரண்ட்ல இந்த சைடு உள்ள விக்கிரகங்கள் எப்படி அப்படின்றத நம்ம ஆவியானவரை வச்சுதான் நம்ம லேர்ன் பண்ண முடியும்.
ம் ம்
ஸோ அப்படிதான் ஆண்டவர் வந்து என்னையெல்லாம் கத்துக்க வச்சுதான் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் கத்துக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன சொன்னார், டெலிவரன்ஸ் அடுத்தவங்களுக்கு ஓகே, உங்களுடைய குடும்பத்தோடைய டெலிவரன்ஸையும் நீ வந்து நிறைய லேர்ன் பண்ணணும் அப்படின்றப்பதான் அப்ப அந்த ஃபவுண்டேஷன் பத்தி யோசிச்சு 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 பார்க்கும்போது ஆவியானவர் ஒவ்வொரு காரியமா வந்து காமிச்சார்.
ம் ம்
காமிக்கும் போதுதான் அப்பதான் ஒரு ஃபுல் நாலேஜ் வந்து ஓகே இப்படிதான் நடந்திருக்கு, நம்ம முன்னோர்கள் இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனைக்குள்ள மாட்டிருந்தாங்க, இப்ப ஆனா ஆண்டவர் வந்து அதுலலாம் இருந்து விடுதலை தராரு அப்படின்ற ஒரு ஃபுல் நாலேஜ் வந்து கிடைச்சிச்சு.
ம் ம்
இப்ப வந்து ஆண்டவர் வந்து எதுக்காக அந்த நாலேஜ் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுக்கு இன்னொரு ஒரு உதாரணம். அதாவது பொதுவா வந்து ட்ரீம் அப்படின்னோடனே நான் வந்து என்னுடைய ட்ரீம்ஸ் வரைக்கும் பொதுவா நான் யார்ட்டையுமே இன்டர்பிரிட்டேஷன் நான் வந்து கேட்கவே மாட்டேன், ஆவியானவர்கிட்ட மட்டும் தான் கேட்பேன்.
இன்டர்பிரேஷன்னா என்னன்னா அது விளக்க அர்த்தத்தை கேட்கறது.
அர்த்தம், அந்த ட்ரீமுடைய அர்த்தம். ஒரு வசனம் கூட நம்ம பார்க்கலாம்.
ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, அதற்கு அவர்கள் சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்றார்கள். அதற்கு யோசேப்பு, சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா, அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள் என்றான். இதுல பார்த்தோம் அப்படின்னா வந்து சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்றது வந்து நம்மளுடைய ஆண்டவர் தான். அதுல வந்து எந்த ஒரு மனிதர்களோ யாரோ வந்து அதை விளக்கி சொல்றதோ ஏதோ இல்ல. நீங்க
ஒன்லி இன்டர்பிரிட்டேஷன் கிஃப்ட் வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம அவங்ககிட்ட போய் கேட்டுக்க முடியுமே தவிர சும்மா எல்லார்ட்டையும் போய் நம்ம வந்து கேட்க முடியாது.
வச்சிருந்தா மட்டும்தான். ஆமா, எனக்கு வந்து நிறைய பேர் நிறைய நேரம் நம்ம சேனல்லே கூட ஒரு சில நேரம் சொப்பனத்தை பத்தி வீடியோ பார்த்தா ஃபர்ஸ்ட் இதை பத்தி விளக்க சொல்லுங்க, எனக்கு வந்து இப்படி ஒரு சொப்பனம் வந்திருக்கு இப்படி வந்தா ஒவ்வொரு பாஸ்டர்ட்டையும் நம்ம கேட்கறத விட நம்மளே நமக்கு விளக்கி கொடுக்குறவர் ஆண்டவர் தான். உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு ஒரு சொப்பனத்தை ஆண்டவர் உங்க குடும்பத்துக்கு ஏற்ப நம்ம ஏற்கனவே நம்ம போன வீடியோல பார்த்த மாதிரி வெளிப்பாடுங்கிறது வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க நாலேஜுக்கு ஏற்பதான் ஆண்டவர் வந்து வெளிப்படுத்தி கொடுப்பாரு.
கண்டிப்பா.
சோ அதுக்கேற்ப உங்களுக்கு வந்து அந்த சொப்பனம் வந்திருக்கும். அதுக்கும் இப்ப இங்க இப்ப பாஸ்ட் இப்ப எனக்கு வர சொப்பனத்துக்கும் என்னுடைய கூட பிறந்த என்னுடைய சகோதரிக்கு வர சொப்பனத்துக்குமே வித்தியாசம் நிறைய இருக்கு. எனக்கு ஒரு வகையான ஏன்னா நான் ஒரு தனிப்பட்ட குடும்பம், எனக்கு இருக்க ஒரு தனிப்பட்ட ஒரு பிரச்சனைகள், எனக்கு இருக்க தனிப்பட்ட நாலேஜ், அவங்களுக்கு இருக்க நாலேஜ் வேற, எனக்கு இருக்க நாலேஜ் வேற, எல்லாமே வேற. என்னதான் இருந்தாலும் ஒரே குடும்பத்துல இருக்கும், ஒரே சகோதரியா இருக்கும், நம்ம என்னதான் நம்ம என்ன பண்ணாலும் அவங்களுக்கு இருக்க சத்தியங்கள் வேற, அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்ட ஆர்வம் வேற, எனக்கு இருக்க ஆர்வம் வேற, அதுக்கேத்த மாதிரிதான் வெளிப்பாடு வந்து இருக்கும். அதனால சொப்பனங்களும் அதுக்கேத்த மாதிரிதான் வரும். அதனால வந்து நானே இப்ப போய் எடுத்துட்டு போய் என்னுடைய கனவை வந்து நான் இவங்ககிட்ட வந்து ரொம்ப கேட்டேன் அப்படின்னா, இப்ப காமனா குடும்பத்துல இருக்க ஒரு கனவு வந்துச்சு, காமன் குடும்பம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நாலேஜ் பத்தல. ஆனா ஸ்பெசிஃபிக்கா நமக்கு மட்டும் வந்திருக்குங்கிறத வந்து நம்ம ரொம்ப வந்து ஆண்டவர்கிட்ட மட்டும் தான் நம்ம கேட்க முடியும்.
இப்போ ஒரு சகோதரி வந்து ஒரு புக்கை எழுதியிருந்தாங்க. அவங்க கோட் பண்ணியிருந்தது எப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஆண்டவர் வந்து பொதுவா சொப்பனங்கள் மூலம் அதிகமா பேசுவாராம். அப்ப வந்து ஒரு பெரிய கரம் வந்து ஒரு ஐஸ்கிரீம் வந்து அவங்களுக்கு கொடுக்குதாம். பொதுவா இப்போ இந்த ட்ரீமை யார்ட்டையாவது சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க? ஒரு நல்ல ஐஸ்கிரீம்ன்றது ஒரு நல்ல ஒரு இது
ஒரு இனிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல ஒரு good நியூஸுக்கு சம்பந்தப்பட்ட இப்ப என்னதான் சொன்னாலும் ஓ இனிப்பு ஒரு நல்ல ஒரு நியூஸ் சொல்றது தானே, good நியூஸ்க்கு ஒரு ஆண்டவர் நற்செய்தி நமக்கு சொல்ல போறாரு போல அப்படின்னு நினைச்சுப்பேன்.
விஷயம், ஒரு நல்ல ஒரு இது good நியூஸ் சம்மந்தப்பட்டது. அப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனா அந்த சகோதரியே சொல்றாங்க, என்ன சொல்ல வராங்கன்னா, இதுலதான் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம். ஆக்சுவலி அந்த இடத்துல வந்த ஃபிளேவர் வந்து வெனிலா ஃபிளேவர். அந்த சகோதரிக்கு வெனிலா ஃபிளேவர் வந்து பிடிக்காது. இப்ப அது மூலமா ஆண்டவர் அவங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, உனக்கு பிடிக்காத ஒரு கால நிலைக்குள்ளா, ஒரு சீசனுக்குள்ள நான் உன்னை வழி நடத்த போறேன். அதுதான் ஆண்டவர் அவங்ககிட்ட சொல்ல வந்தது. சரியா? இதே நம்ம மித்த கூட சொன்னா கண்டிப்பா அந்த இன்டர்பிரிட்டேஷன் வந்து வேறமா தான் மாறும், அந்த அர்த்தம் வந்து வேறமா தான் மாறும்.
நல்ல ஸ்வீட், நல்ல ஒரு இனிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மித்தவங்ககிட்ட நீங்க சொன்னீங்கன்னா அவங்க உங்களை வந்து இப்படி ஆறுதல் படுத்தி அனுப்புவாங்க. ஆனா உண்மையான சீசன் பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆண்டவர் வந்து ஒரு பிடிக்காத ஒரு சீசனா இருக்கும். அப்ப அந்த சீசன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையா வரும். அப்ப நீங்க நினைப்பீங்க, ஐயோ ஐயோ இது என்ன ஆண்டவர் வந்து இப்படி காமிச்சிட்டு, ஆண்டவர் எனக்கு இப்படி காமிச்சிட்டு இப்படி என் வாழ்க்கையில நடக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. ஆக்சுவலி ஆண்டவர் வந்து கரெக்டா தான் காமிச்சுக்கிறார். ஆனா அதை புரிஞ்சுக்கிற தன்மை நம்ம இந்த தன்மையில தான் நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டோம்.
அதே மாதிரி ஒரு கொஞ்சம் பீரியட் கழிச்சதுக்கு அப்புறம் திருப்பி அதே மாதிரி ஒரு கரம் கொடுக்குதான், ஒரு ஐஸ்கிரீம் வந்து கொடுக்குதான். இப்ப இந்த டைம் வந்து ஆண்டவர் வந்து சாக்லேட் ஃபிளேவரை வந்து காமிச்சாராம். உண்மையாமே அந்த சகோதரிக்கு வந்து சாக்லேட் ஃபிளேவர் வந்து பிடிக்குமா? அப்ப அதனோட இன்டர்பிரிட்டேஷன் ஆவியானவர் அந்த அர்த்தம் சொல்றாருன்னா, உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற ஒரு சீசனுக்குள்ள நான் உன்னை வழி நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிதான் நம்ம வந்து ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து நம்ம பார்க்கணும். சும்மா நமக்கு ஒரு ட்ரீம் வருது, ஓகே நம்ம யார்ட்டனாலும் நான் போய் அர்த்தத்தை நான் கேட்டுக்குவேன் அப்படின்ற மாதிரி கூடாது. இதே நான் நிறைய டைம் நம்ம வீடியோல நம்ம பார்த்திருக்கோம், ஒரு நாய் ஆண்டவர் காமிச்சா கூட ஒவ்வொருத்தருக்கும் அந்த நாயை பத்தின புரிதல் வேற மாதிரி இருக்கும்.
இப்ப எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நாய் வந்து நாளா 8 அடி ஓடி போயிருவேன், நமக்கு அது தெரியாது. சோ இப்ப எனக்கு நாய் வாப்பா என்னுடைய நாலேஜ். இப்ப ஒரு சில பேருக்கு நாய்னா ரொம்ப வந்து ஒரு ரொம்ப பிரியப்பட்டு
ரொம்ப இப்ப எனக்கெல்லாம் வந்து நாய் வந்து ரொம்ப அந்த அளவுக்கு வெறுக்கவும் நான் செய்ய மாட்டேன். அதே சமயம் அது ஒரு மாதிரி குலைச்சிட்டு பின்னாடி வர மாதிரி இருந்தாதான் நான் வந்து அதை வெறுப்பேன். அதே சமயம் ஒரு அளவுக்கு நான் லைக்கும் பண்ணுவேன். அந்த மாதிரி மனநிலை எனக்கு. அப்ப ஆவியானவர் நம்ம மைண்ட்ல ஸ்டோர் ஆயிருக்கிறத வச்சுதான் நமக்கு மேக்சிமம் வந்து அந்த வெளிப்பாடு வந்து நமக்கு வந்து வரும்.
ஆமா.
நம்மளுடைய ரொட்டீன், நம்மளுடைய இயற்கையில, நம்மளுடைய டே டு டே லைஃப்ல எப்படி நம்ம நடக்குது, நமக்கு எந்தெந்த சூழ்நிலைகள்லாம் நமக்கு சாதகமா இருக்கு. ஒரு சில நேரம் சொல்லப்போனா ஒரு சில நேரம் ட்ரெயின்ல போற ஜேர்னி வந்து எனக்கு பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்காது. கார்ல போறது ஒரு சில பேருக்கு வாமிட் வரும், ஒரு சில பேருக்கு ரொம்ப சுகமா இருக்கும். ஃபிளைட்ல போறது ஒரு சில பேருக்கு நல்லா இருக்கும், ஒரு சில பேருக்கு ரொம்ப இதா இருக்கும். சோ எல்லா நேரமும் எல்லாத்துக்கும் எல்லாமே வந்து ஒரே நாலேஜ் தான். இதுதான்ப்பா இதனுடைய அர்த்தம்னு நம்மளால கணிக்கவே முடியாது, சொல்லவும் முடியாது.
அந்த நேரத்துல ஆண்டவர்ட்ட நம்ம உட்கார்ந்து அவர் பாதத்துல உட்கார்ந்து நம்ம வந்து அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நம்ம அசால்ட்டாவும் நம்ம விட்டுறக்கூடாது. அது அந்த ஆண்டவர் பேசுற ஒரு மீடியா, அது வந்து ஒரு பாயிண்ட், அந்த வழியா ஆண்டவர் பேசுறாரு அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
அதனால நீங்க வந்து சொப்பனம் வந்தாலும் இன்னைக்கு நிறைய பாஸ்டர்ஸ்ட போய் பாஸ்டர் எனக்கு இப்படி வந்துருச்சு இப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீங்க தூக்கிட்டு போய் அர்த்தத்தை கேட்கறதுக்கு வந்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொன்னோம். உண்மையாலுமே ஒருத்தவங்க வந்து இன்னைக்கு யோசேப்பு மாதிரி வந்து அந்த ஒரு திறமை படித்ததான ஒருத்தர் இருந்து அந்த அந்த இதுல இருந்து அப்படிப்பட்டவங்ககிட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனாலுமே அப்படியே இருந்தாலுமே நமக்கு ஆண்டவர் வந்து டைரக்டா நமக்கு பேசுற ஆண்டவர் லிங்க் கொடுத்துருக்காரு. நம்ம வந்து டைரக்டா ஆண்டவர் நம்ம கூப்பிட்டு பேசலாம். ஸோ அவ்வளோ அவ்வளோ ஃப்ரீயா நமக்கு ஆண்டவர் சொல்லும் போது நம்மளே ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து அந்த நாலேஜை பரிசுத்தாவியான துணையோட அதை நம்ம வளர்த்துக்கும் போது இன்னைக்கு ஒரு நாள் நம்ம வந்து ஒரு என்டர்பிரைஸ் ஒருத்தர்கிட்ட போய் கேட்போம், அவர்கிட்ட போய் கேட்போம். இன்னைக்கு ஒரு நாள் செலவு பண்ணி எங்கேயோ ஊர்ல இருக்காரு, நம்ம செலவு பண்ணி போய் கேட்போம். நாளைக்கு இதே மாதிரி வேற ஒரு சொப்பனம் வரும், திருப்பி திருப்பி நம்ம போயிட்டே இருக்க முடியுமா? அந்த நாலேஜை வந்து ஆண்டவர் நமக்கே கொடுத்துட்டாரு. நம்மளே ஆவியான துணையோட நம்மளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய சொப்பனங்களோ எவ்வளவு பெரிய தரிசனங்களோ வந்தாலும் நமக்கு அது வந்து ஈஸியா இருக்கும்.
அடுத்தது கடைசியா பார்த்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு ஜாமம் காக்கிறவர்கள், அந்த வாட்சர்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து கண்டிப்பா வந்து இருக்கணும். அவங்க யாரு அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, சுவரிலே நின்று அந்த சுவரை அடைக்கத்தக்க ஒரு மனுஷனை தேடினேன், ஆனா ஒருவனையும் நான் காணேன் அப்படின்னு. அதாவது அந்த கேப்ல நிக்கிற ஒரு ஆளு. எந்த ஒரு சூழ்நிலை ஆனாலும் நம்ம குடும்பத்துக்காக, இப்போ உங்க குடும்பத்துல 4 பேர் இருக்காங்க, 4 பேர்ல 3 பேர் வந்து அந்த அளவுக்கு யாருமே ஜெபிக்க மாட்டாங்க. நீங்க ஜெபத்தை பத்தி என்னதான் சொன்னாலும் அந்த ஜெபத்துல பெரிய ஆர்வப்பட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா உங்களுக்கு குறிப்பிட்ட உங்களுக்கு அந்த ஜெபத்தை பத்தி மேன்மை தெரியுது, ஆனாலும் ஜெபிக்காம இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா கர்த்தர் உங்கள்ட்ட தான் கணக்கு கேட்பார். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஜெபத்தின் மேன்மையே தெரியல, அதனால அவங்க அந்த அளவுக்கு ஜெபத்தை பத்தி அவங்க பாரம் இல்லாம இருக்கலாம். ஆனா உங்களுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சும் கூட நீங்க வந்து இல்லாம இருக்கக்கூடாது. ஒரு கிறிஸ்தவங்களா இருக்க நமக்கு இந்த விஷயம் கூட நம்ம இது பண்ணா நம்ம சர்வே பண்ண முடியாது. ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஜாமம் காக்கிறவங்களாவது நிச்சயமா வேணும். அதாவது ஏதோ ஒரு குறிப்பிட்ட டைம் ஒதுக்கி நீங்க அந்த குடும்பத்துக்காக வேற வழியே இல்லை, ஏதோ ஒரு விதத்துல சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். ஜெபத்துல சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். ஆண்டவரே என் குடும்பத்தை பாதுகாத்து கொடுங்க, இப்படி இப்படி என் குடும்ப நபர்கள் அங்கங்க போயிருக்காங்க, வேலைக்கு போயிருக்காங்க, படிக்க போயிருக்காங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்காங்க.
ஒரு சில பலவீனங்கள் ஒரு சில நேரம்லாம் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த பாரம் வரும். நம்ம குடும்பத்துல ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு சின்ன ஒரு பலவீனம்னு சொன்னாலே ஆண்டவரே சோத்திரம் சோத்திரன்ட்டு அந்த பிள்ளைக்கு ரொம்ப பாரப்பட்டு ஜெபி. நான் வந்து ஒரு சகோதரியை நான் வந்து நோட் பண்ணியிருக்கேன். அவங்க கிட்ட வந்து ஒரு சின்ன, ஆனா ரொம்ப ரத்த சொந்தம் தான், ரொம்ப வந்து க்ளோஸ் சொந்தம்னு சொல்ல முடியாது. ஆனா நம்ம சொந்தக்காரங்கள்ல அவங்க கிட்ட மட்டும் போய் இவங்களுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை, உதாரணத்துக்கு இவங்களுக்கு இப்படி ஒரு கடன் இருக்குப்பா அப்படின்னா அவங்க அதை நினைச்சு ரொம்ப பாரப்பட்டு ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. நான்லாம் நினைப்பேன், இவங்க எப்படி இவங்களுக்கு மட்டும் இப்படி ஒரு பாரம் வருது, அந்த சகோதரிக்கு மட்டும் அதே நினைச்சு அடுத்த டைம் நம்ம கேட்கும் போது அவங்களுக்கு கொஞ்சம் கடன் குறைஞ்சிருச்சா, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அந்த இது இதே மாதிரி அவங்கள்ட்ட யாராச்சும் ஒரு ஆள்கிட்ட பலவீனம் நம்ம சொல்லிட்டோம்னா போதும், அவங்களுக்கு வந்து ஒரு சில நேரம் பார்த்தா அவங்கள்ட்ட விஷயத்த சொல்லாதீங்கப்பா, அவங்க ரொம்ப ஜெபம் பண்ணி ரொம்ப ரொம்ப இதா இருப்பாங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து போயிரும். அவங்களுடைய பாரம் பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்துல இல்ல, யாருக்கும் ஒரு ஆளுக்கு நம்ம சுத்தி குடும்பத்தை சுத்தி உள்ள ஒரு நபருக்கு ஒரு சின்ன சளி காய்ச்சல் நம்ம அவங்கள்ட்ட சொன்னா கூட அவங்க தான் அந்த பாரப்பட்டு ஜெபிப்பாங்க. ஆனா இதே பாரம் வந்து எல்லாருக்குமே வராது, அததான் வந்து அவங்க சொல்ல வராங்க.
எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது.
சோ உண்மையாலுமே உங்களுக்கு குடும்பத்துல அந்த ஒரு பாரம் வந்து ஆண்டவர் வந்து கொடுத்திருக்காரு, இல்ல ஜெபம் பண்ணணும் அப்படின்னு ஆண்டவரே சொன்னாலும் ஒரு சில நேரம் நமக்கு ஜெபமே பண்ண தோணாது, ஆனாலும் பண்ணணும்னு சொன்னாருன்னா நம்ம குடும்பத்துல நம்ம அன்னைக்கு வந்து அந்த நேரத்துல நம்ம எந்திரிச்சு ஜெபம் பண்ணிதான் ஆகணும்.
எவ்வளவு பெரிய ஊழியக்காரவங்களா இருந்தாலும் எல்லா நேரமும் ஜெபிக்கணும் அப்படின்னு மனநிலை வருமான்னு தெரியாது.
உம்
ஆனா அவங்க வந்து அந்த ஒரு சூழ்நிலைக்கு தன்னை ஒப்பு கொடுக்குறாங்க. ஓகே ஆண்டவர், என் குடும்பத்துக்காக நான் திறப்புல நிக்கிறேன், என் குடும்ப பாதுகாப்புக்காக நான் இந்த நேரம் என்னையும் சாக்ரிஃபைஸ் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த நேரம் வந்து நம்ம ஜெபிக்கணும்.
உம் உம்
கிறிஸ்தவங்களா நம்ம என்னென்ன பண்ணணும், என்னென்ன விஷயங்களெல்லாம் நமக்கு நாலேஜ் இருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா நம்மளால சர்வே நிச்சயமா பண்ணவே முடியாது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்த்தோம். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணோம்.
உம்
ட்ரீம்ஸ் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் வந்து ஆண்டவர்கிட்ட நம்ம எப்படி கம்யூனிகேஷன் பண்ணோம், அந்த மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம எப்படிலாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும், அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்.
உம்
ஒரு மெசேஜ்ல கூட ஒரு ஊழியர் சொல்லியிருந்தாரு. அது ஒரு கேட்க வந்து ஒரு இதா இருந்துச்சு. ஏன்னா அப்படின்னா ஒரு மந்திரவாதியா ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போய் ஒருத்தவங்க வந்து இது பண்ணாங்களாம். அவங்க சாதாரண பீப்புள் தான், நம்மள மாதிரி நான் இருக்க நார்மலான ஆள் தான், ஆனா மந்திரவாதி ஆகணும். இப்போ அவங்களுக்கு 8 மாசம் ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்து அவங்க உண்மையாமே ஒரு நல்ல ஒரு மந்திரவாதியா மாறத்தக்க அந்த நாலேஜை அவங்களுக்கு போதிச்சிருக்காங்க. அந்த மந்திரவாதி போய் அந்த பொண்ணும் ஒரு பையனும் யாரோ ஒரு ஆள் போய் ஒரு 30 வருட கிறிஸ்தவரா இருந்து ஆனா ஒரு நாலேஜுமே இல்லாம இருந்த ஒரு ஆளுக்கு தாக்குதல் பண்ண முடியும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க.
உம்
ஏன் அவங்களால அப்படி முடியுது? 8 மாசத்துல அவங்க அவ்வளோ நாலேஜ் கெயின் பண்றாங்க, அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. இதை பத்தி நான் நல்லா தெரிஞ்சுக்குவேன், ஒரு ஆவியை, ஒரு ஸ்பிரிட்டை, ஒரு ஏவல் ஆவியை நான் பிடிச்சி எழுப்பேன்னா நான் எப்படி தெரிஞ்சுக்குவேன், அந்த ஏவல் ஆவியை அந்த குடும்பத்துக்கு விரோதமா அனுப்புனா நான் எப்படி தெரிஞ்சுக்குவேன் அப்படின்ற அந்த வெறித்தனமான ஒரு இதுல வந்து அவங்க இருக்காங்க.
உம்
நான் எப்படியாவது அடுத்தவனை அழிக்கிறக்கா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், இந்த உலகத்தை நான் அந்த பவர் எனக்குன்னு ஒரு பவர் நான் வச்சுக்கணுன்றக்கா என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆனா நமக்கு இருக்கலே பவர்ஃபுல்லான ஆண்டவர் நம்ம ஆண்டவர் தான். ஆனா நம்ம 30 வருஷம் இருந்தாலும் நம்ம வந்து அதை லேர்ன் பண்ணாம இருக்கறனால அவன் வந்து தாக்குதல் நடத்துறப்ப நம்ம ஈஸியா வந்து டவுன் ஆயிரும்.
அந்த
ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். மொத்தத்துல நமக்கு தேவையான நாலேஜ். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள்.
அறிவில்லாமையால் சங்காரமாய்.
இது எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கான வார்த்தை பாருங்களேன்.
உம்
ஆண்டவர் வந்து என் ஜனங்கள் அழியிறாங்கன்னு சொல்லி ஆண்டவர் வந்து அழுகல. ஆனா அந்த இடத்துல சொல்றாரு, ஆண்டவர் கோவம் தான் படுறாரு அந்த இடத்துல, என் ஜனங்கள் அறிவில்லாம இருக்காங்க, அதனாலதான் சங்காரம் ஆகுறாங்க அப்படின்னு. இப்ப இன்னைக்கு நான் ஒரு கிறிஸ்தவங்களா இருக்க நம்ம அறிவில்லாம சங்காரம் ஆயிடக்கூடாது.
உம்
ஒரு சத்துருவுடைய சூழ்ச்சிக்கோ இல்ல நம்மளுடைய ஜெப குறைவினாலே ஆண்டவர் நிறைய சொல்லுவார், நீங்க சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
விழித்திருந்த ஜெபங்கள்.
அப்ப அந்த இடத்துல என்ன சொல்லுவாருன்னா, நீ ஜெபம் பண்ணலன்னா கண்டிப்பா நீ சோதனையில விழுந்துதான் ஆவ அப்படின்றத ஆண்டவர் வந்து சொல்றாரு.
உம்
யூதாஸ் பாருங்களேன், ஒரு ஆண்டவரோட டிராவல் பண்ண ஒரு சீசன் தான். ஒரு சோதனை வருது, ஒரு பணத்தை வச்சு ஒரு சோதனை வருது, இல்ல பண மயக்கம் தான்.
ஆண்டவருமே இன்டைரக்டா எவ்வளவோ சொல்றாரு. டைரக்டா அது இன்டைரக்டான்னு மித்தவங்களுக்கு வேணா இருக்கலாம். ஆனா ஆண்டவருக்கும் யூதாஸ்க்கும் அது ரொம்ப டைரக்டான கான்வர்சேஷன் மாதிரி தான் இருக்கு.
ஆனா அந்த சோதனை அவருடைய உயிரையே பறிக்கிற அளவுக்கு போயிருச்சு.
எவ்வளவோ பறிக்கிற அளவுக்கு.
இன்னைக்கு நம்ம எவ்வளவு அசால்ட்டா நம்ம இருக்கிறோம். ஆனா ஆக்சுவலி நம்ம வந்து அறிவு இல்லாமன்னா நம்மளும் சங்காரத்துக்குள்ள போயிடக்கூடாது. அதனால ஆண்டவர் இதை ஒரு எச்சரிப்புன்னு ஒரு வீடியோவா கூட நம்ம வந்து நினைச்சுக்கலாம். நம்ம பேசுனது வேணா கேஷுவலா இருக்கலாம், ஆனா இது ஒரு எச்சரிப்புன்னு ஒரு வீடியோ தான். நம்ம எந்த அளவுக்கு நம்ம நாலேஜ் ஆண்டவருக்குள்ள வளர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து இந்த கிறிஸ்தவ உலகத்துல நம்ம வந்து சர்வை பண்ண முடியும். அப்பதான் ஆண்டவருடைய சத்தத்தையும் நம்ம கேட்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இது ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு சத்தியம். இந்த வீடியோ நீங்க முடிஞ்ச அளவுக்கு அநேகருக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு மொதல் டைம் கேட்கும்போது உங்களுக்கு புரியாம இருக்கலாம். இதே வீடியோ 2-3 டைம் நீங்க கேளுங்க, உங்களுக்கு நிச்சயமா வந்து புரியும். ஆவியானவர் உங்களை வெளிப்படுத்தி கொடுப்பாரு. அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, யாருக்குனாலும், பெரியவர்கள், முதியவர்கள், யாருக்குனாலும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.